ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், யோசுவா 24:15. அதில் சொல்லப்பட்ட ஒரு அழகான ஒரு வார்த்தை, நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். இது யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன ஒரு அழகான ஒரு வார்த்தை. இஸ்ரவேல் புத்திரர் எல்லாருக்கும் அவரவர்களுடைய காணியாட்சிகளை சரியாக பங்கிட்டு கொடுத்த பிறகு யோசுவா இந்த இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரையும் கூடி வர செய்து அநேக காரியங்களை அவர்களுக்கு நினைவுபடுத்தி சொல்லுகின்ற சில காரியங்களெல்லாம் நம்ம அங்கே பார்க்குறோம். கர்த்தர் செய்த எல்லாவற்றையும் நீங்கள் கண்டீர்கள். அவருடைய அதிசயமான அற்புதமான வழி நடத்துதல்களை உங்கள் கண்கள் கண்டது. எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்க. கர்த்தர் உங்களை எப்படியெல்லாம் நடத்திட்டு வந்தார், எப்படியெல்லாம் உங்களுக்காக யுத்தம் பண்ணினார், எப்படியெல்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுத்தாரு, எப்படியெல்லாம் சிவந்த சமுத்திரத்தெல்லாம் கடந்து வர பண்ணார், எப்படி யோர்தானை கடந்து வர பண்ணார், எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்போ கூட நீங்கள் வந்திருக்கிற இந்த குடியேறி இருக்கிற இந்த தேசம் கர்த்தர் தான் உங்களுக்கு கொடுத்தது. இது நீங்களாக சுதந்திரித்தது கிடையாது. ஏன்னா இதை நீங்கள் பண்படுத்தாத ஒரு தேசம், நீங்கள் கட்டாத பட்டணம். பாருங்கள், நீங்கள் பண்படுத்தாத தேசத்தையும் நீங்கள் கட்டாத பட்டணங்களையும் கொடுத்துருக்கிறாரு. அதில் தான் நீங்கள் இப்போ குடியிருக்கிறீங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்கள், ஒலிவ தோப்புகள், அதையும் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. அதை தான் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. நீங்கள் உங்கள் பிரயாசத்தினால செய்யாத எல்லாவற்றையும், நீங்கள் பிரயாசப்பட்டு கட்டாத பட்டணங்கள், நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாத நிலங்கள், அதில் ஒலிவத்தோப்பு இருக்குது, திராட்சை தோட்டம் இருக்குது, எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. பண்படுத்தாத தேசத்தில் கட்டாத பட்டணத்தில் குடியிருக்கிறீங்க, நடாத திராட்சை தோட்டம் ஒலிவத்தோப்பினுடைய பலனை அனுபவிக்கிறீர்கள். அதனால் அந்த ஆண்டவரிடம் இதெல்லாம் உங்களுக்கு ஈவாக கொடுத்தார் இல்லையா, அந்த ஆண்டவரிடத்தில் நீங்கள் அன்பு கூறும்படி எச்சரிக்கையாக இருங்கள். அவருடைய வழியில் நடங்க, அவருடைய கட்டளைகளின்படி செய்யுங்க, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூர்ந்து நீங்கள் நடக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தேசத்தில் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். ஒருவேளை அவருடைய வார்த்தைகளை விட்டு வழி விலகி நீங்கள் சென்றால் நீங்கள் நன்றாக இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆண்டவரை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இந்த ஆண்டவர் எப்படியெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்தாரோ அவர் உங்களுக்கு தீமையை வர பண்ணிடுவார். நீங்கள் அவருக்கு விரோதமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீமை வந்து சேரும். இப்பொழுது நன்மை செய்திருக்கிறாரு, அதனால் அவரை பற்றி கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி அவரை விட்டு விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியமாக ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நானும் என் வீட்டாருமோ வென்றால், நான் மட்டும் இல்லை, நானும் என்னுடைய வீட்டாரும் என்னுடைய குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரையே சேவிப்போம், அவரை மட்டும்தான் சேவிப்போம். ஏன்னா அவர் தான் ரொம்ப நல்லவராகவே இருந்தார், அவர் தான் நடத்தி கொண்டு வந்தார்.
எங்களை வந்து உறுதியாக இவ்வளோ தூரம் நடத்தி கொண்டு வந்த அந்த கர்த்தரையே சேவிப்போம். அதாவது அவர் நல்லா சொல்கிறாரு, அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த அந்த கர்த்தரையே நாங்கள் சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் எங்களை நடத்தி கொண்டு வந்து எங்களை மீட்டு கொண்டு வந்த அந்த கர்த்தரையே சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்த அந்த கர்த்தரையே சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் எங்களுக்காக யுத்தம் பண்ணின அந்த கர்த்தரையே சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் எங்கள் சத்துருக்களையெல்லாம் முறியடித்து கொடுத்தாரே அந்த கர்த்தரையே நாங்கள் சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் நல்ல தேசத்தை எங்களுக்கு கொடுத்து அழகாக எங்களை குடியேற பண்ணியிருக்கிறாரே அந்த கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி ஒரு உறுதியாக வைராக்கியமாக நானும் என் வீட்டாரும் கர்த்தரை தவிர நாங்கள் யாரையும் சேவிக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக நேரங்களில் நம்மளால் முடியாத காரியங்களை ஆண்டவர் முடித்து கொடுத்தார். நம்ம கடந்து வர முடியாத பாதைகளை கடந்து வர பண்ணியிருக்கிறாரு. எவ்வளோ அதிசயங்களை எவ்வளோ அற்புதமாக நடத்திக்கிட்டு வந்து எவ்வளவு சத்துருக்களை நம்ம மேற்கொள்ள வச்சிருக்காரு, வெற்றியை கொடுத்துருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் சேவிக்கிறோமா? அவர் நம்ம முழு இருதயத்தோடு அன்பு கூறுகிறோமா? அவருடைய கட்டளையில் நம்ம கீழ்ப்படுகிறோமா? நாம் யோசித்து பார்க்கணும். யோசுவா சொன்னார், நானும் என் வீட்டாரும் அந்த கர்த்தரையே சேவிப்போம். அதே மாதிரி நாமும் சொல்லும்போது கர்த்தர் இன்னும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபம் செய்வோம். அடிமையான நம்மையுமே தேவாதி தேவன் மீட்டார். அடிமையான நம்மையுமே தேவாதி தேவன் மீட்டார். மாபெரும் அடையாளங்கள் செய்திட்ட கர்த்தரை சேவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யோசுவா வைராக்கியமாய் சொன்னார், ஆண்டவரே எங்களை வழிநடத்தி கொண்டு வந்த, எங்களை அற்புதமாய் அதிசயமாய் கிரியை செய்த, சத்துருக்களை எல்லாம் மேற்கொள்ள செய்த, நல்ல தேசத்தை கொடுத்த அந்த கர்த்தரையே நாங்கள் சேவிப்போம் என்று சொல்லி, ஆண்டவரே எங்களுக்கும் அநேக நன்மைகளை செய்திருக்கிறீர், அநேக விதங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், சத்துருக்களை எல்லாம் முறியடித்து கொடுத்திருக்கிறீர், நல்ல தேசத்தில் எங்களை குடியிருக்க பண்ணியிருக்கிறீர், அநேக நன்மையான ஈவுகளை கொடுத்திருக்கிறீர். நாங்களும் ஆண்டவர் வைராக்கியமாய் கர்த்தரையே சேவிப்போம், வேறு யாரையும் நாங்கள் சேவிக்க மாட்டோம் என்று சொல்லி உறுதியாய் நிலைத்திருக்கவும், நாங்கள் மட்டுமல்ல எங்கள் பிள்ளைகளும் எங்கள் சந்ததிகளும் உம்மை சேவிப்பதிலே நாங்கள் வழிநடத்தவும் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உம்மை நோக்கி நாங்கள் கெஞ்சுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.